ஒவ்வொரு நாளும் நிகழும் குற்றங்களின் பின்னணியில் போதைப் பொருட்களின் பங்களிப்பு தான் மிக பெருமளவில் இருக்கின்றது. குறிப்பாக போதையின் பாதையில் இளைய சமுதாயம் எங்கோ திசை மாறிக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. போதைப் பொருள் பழக்கம் தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தின் பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் எளிதாக கிடைப்பதால் இளைஞர்கள் அவற்றிற்கு அடிமையாவது ஒரு முக்கிய சமூக பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. புள்ளி விவரங்களின்படி போதைப்பொருள் பயன்பாடு குற்றங்களுக்கிடையே உள்ள தொடர்பு ஒரு முக்கியமான சமூக சீர்கேடாகவே மாறியுள்ளது. தேசிய குற்றப்பதிவு ஆவண காப்பக அறிக்கையின்படி போதைப் பொருட்கள் மற்றும் மனநோய் மருந்து சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும் குற்றவாளிகளின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருகின்றது. இலங்கையில் வடக்கு கிழக்கு மட்டுமன்றி சகல பிரதேசங்களிலும் இது வியாபித்துள்ளது. இந்தியாவில் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ஹரியானா மற்றும் டில்லி போன்ற மாநிலங்களில் போதைப் பொருட்கள் தொடர்பான குற்றங்கள் அதிகமாகவே பதிவாகின்றன. போதைப் பொருட்கள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டவர்களில் கணிசமான சதவீதத்தினர் இளைஞர்கள் தான் என்பதும் அதிர்ச்சி தகவலாகும். யாழிலும் போதைப் பொருட்கள் பயன்பாடு மற்றும் அதனால் ஏற்படும் குற்றங்கள் ஒரு மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்துள்ளது. இளைஞர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதற்கு பல காரணங்களும் காரணிகளும் உள்ளன. வேலைவாய்ப்பின்மை, வறுமை மற்றும் கல்வி சார்ந்த அழுத்தங்கள், குடும்ப பிரச்சனைகள் போன்றவை இளைஞர்களை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்குகின்றன. இதிலிருந்து தற்காலிகமாக விடுபட பலர் போதைப் பொருட்களை நாடுகின்றனர். இன்றைய நவீன வாழ்க்கை முறை, மேற்கத்திய கலாசார தாக்கம் ஆகியவை இளைஞர்களுக்கிடையே போதைப் பொருள் பயன்பாட்டை ஊக்குவிக்கின்றன. கிளப் மற்றும் விருந்துகளில் மது, கஞ்சா மாத்திரைகள், ஊசிகள் போன்ற பல வடிவங்களில் போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதை நவீன கலாசார வாழ்க்கையில் போலி பெருமையாக நினைத்து இளைஞர்கள் அதற்குள் தங்களை சுயபலி கொடுத்துக் கொள்கின்றார்கள். காவல்துறை அவ்வப்போது வெளியிடும் அறிக்கைகள் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனையில் இளம் வயதினர் அதிக அளவில் ஈடுபடுவதை காட்டுகின்றன. ஆபரேஷன் கஞ்சா வேட்டை போன்ற சிறப்பு நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டவர்களில் பலரும் பதின்ம வயதினர் என்பது பெரும் துயரச் செய்தியாகும். சில அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் நடத்திய ஆய்வுகளில் போதைப்பொருள் பழக்கத்தால் மருத்துவமனைகள் சிகிச்சை பெறுபவர்களில், குறிப்பாக மனநல பிரச்சனைகளுக்காக சிகிச்சை பெறுபவர்களில் பதின்ம வயதினரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. போதைப் பொருட்களை வாங்க பணம் தேவைப்படுவதால் பல இளைஞர்கள் திருட்டு, வழிப்பறி மற்றும் கொள்ளை போன்ற குற்றங்களில் ஈடுபடுகின்றனர். இது பொதுமக்களின் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது.
போதையில் இருக்கும் நபர்கள் தான் தங்களின் கட்டுப்பாட்டை இழந்து பெண்கள், குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டு சமூகத்தின் அச்சுறுத்தும் சக்திகளாக மாறிவிடுகின்றனர். தவறான நண்பர்கள் வட்டத்தினாலும் சில சமூக விரோத சக்திகளினாலும் மூளைக்கு சலவை உட்படுத்தப்பட்டும் திரைப்படங்கள் மற்றும் சமூக ஊடகங்களின் தவறான சித்தரிப்புகளாலும் பல இளைஞர்கள் இந்த அபாய பொறிக்குள் சிக்கி தங்கள் வாழ்க்கையை தொலைத்து நிற்கின்றனர். இந்த சமூக பிரச்சனையை தீர்க்க பல்வேறு நிலைகளில் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். முதலில் பாடசாலைகள், கல்லூரிகள் மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் போதைப் பொருட்களின் தீய விளைவுகள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் வெளிப்படையாக பேச வேண்டும். அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் அவர்களுக்கு தேவையான ஆதரவையும் நல்ல வழிகாட்டலையும் வழங்க வேண்டும். மேலும் நண்பர்களின் சேர்க்கை, அவர்கள் சென்று வரக்கூடிய இடங்கள் ஆகியவற்றை குடும்பத்தினர் கண்காணிக்க வேண்டும். அத்துடன் போதைப் பொருளுக்கு எதிரான சட்டத்தின் அதிகார வரம்பையும் அதன் செயல்பாட்டையும் இன்னும் வலுப்படுத்த வேண்டும். போதைப் பொருள் விற்பனையை தடுக்க கடுமையான சட்டங்கள் அமுலாக்க நடைமுறைப்படுத்த தேவையாக உள்ளது. போதைப் பொருட்கள் விற்பனை செய்வோரை கைது செய்து அவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். போதைப் பொருள் கடத்தல் விற்பனை செயல்களை கண்காணிக்க நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும். எனவே போதைப் பொருள் பயன்பாட்டை தடுக்க அரசு, சமுதாயம் மற்றும் தனிநபர்கள் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும். அவ்வாறு அதற்காக சரியான தீர்வுகளை கண்டறிந்து செயல்பட்டால் மட்டுமே நமது இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும். போதையில்லா சமுதாயமே குற்றமில்லா சமுதாயம் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து அதற்காக தீவிரமாக உழைக்க வேண்டும். உலகளாவிய ரீதியில் பதினைந்து வயது முதல் அறுபத்தி நான்கு வயதுக்கு இடைப்பட்ட இருநூற்றி நாற்பத்தி மூன்று மில்லியன் மக்கள் போதைக்கு அடிமையாகி வருகின்றனர். இவர்களுள் எண்பது சதவீதமான ஆண்களும் இருபது சதவீதமான பெண்களும் அடங்குவர். கடந்த மூன்றாண்டு காலமாக ஆறு லட்சம் பேர் போதை வஸ்து பாவனை காரணமாக உயிரிழந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கை வெளியிட்டுள்ளது. உலக போதைப்பொருள் பாவனையாளர்கள் தொடர்பான அறிக்கைகளின் புள்ளி விவரப்படி உலகில் இரண்டு கோடி பேர் ஹெரோயின் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்கள். மாணவ சமுதாயத்தில் தற்போது போதைப்பொருள் பாவனையின் வீதம் அதிகரித்த வண்ணமே உள்ளது. போதைப் பொருளை தடுக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் முன்வைக்கப்படினும் பல்வேறு சட்டங்கள் இருப்பினும் அதனை முற்றாக ஒழித்துவிட முடியாதுள்ளது. இளம் வயதினரில் பதிமூன்று தொடக்கம் இருபது வயதுக்கு இடைப்பட்ட மாணவர்கள் பலர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ளனர் என போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உலகளாவிய ரீதியில் இருபத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் மக்கள் போதைப் பொருளை பயன்படுத்தியதில் சுமார் மூன்று கோடியே அறுபது லட்சம் மக்கள் போதைப் பொருள் பாவனையால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என போதைப்பொருள் மற்றும் குற்றம் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் அலுவலகம் வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டறிக்கையில் இந்த தகவல் கூறப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஐஸ் போதைப்பொருள் தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். அதே காலகட்டத்தில் முன்னூற்றி எழுபத்தி ஏழு கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தேசிய ஆபத்தான மருந்து கட்டுப்பாட்டு சபையின் அதிகாரியொருவர் தெரிவித்திருந்தார். இதேவேளை நாட்டில் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டமை தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான காலப்பகுதியில் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் கைது செய்யப்பட்டனர். மனித குலத்திற்கு ஆபத்தாக எழுந்துள்ள பாரிய பிரச்சினை போதைப் பொருளாகும். பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கிடையே அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனையானது மனித சமூகத்தை வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் ஒரு உலகளாவிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. இன்றைய சமுதாயம் எதிர்நோக்கியுள்ள மிகப்பெரிய சவால்களில் இதுவும் ஒன்றாகும். பொழுதுபோக்காகவும் சிறிது நேரம் கிடைக்கும் அற்ப சுகத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் இந்த போதைப் பொருட்கள் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பது மட்டுமல்லாமல் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்துகின்றன. மேலும் சமூகத்தில் பல சீர்கேடுகளையும் தோற்றுவிக்கின்றது. இந்நிலையில் போதைப்பொருள் பாவனை தடுப்பில் இளைஞர்களின் பங்களிப்பு மிகவும் அவசியமாகும். மாணவர்களிடையே போதைப்பொருள் பாவனை அதிகரிப்பிற்கு முக்கிய காரணமாக அமைவது அறிமுகமில்லாத நண்பர்களுடன் பழகுதல், வீட்டிற்கு வெளியே அதிக நேரங்களை செலவிடல் போன்றவையாகும். தற்கால இளைஞர்கள் போதைப்பொருளுக்கு அடிமையாவதற்கு பிரதான காரணங்களாக தோழர்களின் ஊக்குவிப்பு, ஏமாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமை போன்றவையாக உள்ளன. போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களின் குடும்ப வாழ்க்கை சீரழிகின்றது. சமூக அந்தஸ்து, அலுவலக வேலை, நட்பு, உறவினர் தொடர்புகள் எல்லாவற்றிலும் பாதிப்புகள் ஏற்பட்டு விடுகின்றது. இதன் மூலம் சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாக போதைப்பொருள் பாவனையில் ஈடுபடுவோர் மாறும் நிலை ஏற்படுகின்றது. போதைப்பொருள் பாவனை தடுப்பில் இளைஞர்களின் பங்களிப்பு இன்றியமையாததொன்றாக விளங்குகின்றது. போதைப்பொருள் பாவனை தடுப்பில் இளைஞர்கள் தங்களை அர்ப்பணிப்பது காலத்தின் கட்டாயமாக மாறியுள்ளது. இளைஞர்கள் முதலில் தாங்கள் போதைப்பொருள் பாவனை தொடர்பான எந்த விடயத்திலும் ஈடுபட மாட்டோம் என திடசங்கற்பம் பூண வேண்டும். போதைப்பொருள் பாவனை என்றால் என்ன? போதைப்பொருள் பாவனையால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் ஆபத்துக்கள் எவை? இவற்றையெல்லாம் ஏனைய இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஆலோசனையாக கூறுதல் வேண்டும். பாடசாலைகள், கல்வி நிறுவனங்களுக்கு சென்று வழிகாட்டல் கருத்தரங்குகள், ஆலோசனைகள் போன்றவற்றை மாணவர்கள் மத்தியில் வழங்குவதன் மூலம் போதைப்பொருள் பாவனையினை தடுக்க முடியும். மேலும் போதைப் பொருட்களினால் ஏற்படும் தீங்குகளை கூறி விழிப்புணர்வு செய்வதன் மூலம் இளைஞர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனையை தடுக்கலாம்.
சமூக மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த போதைப்பொருள் சார்ந்த தீங்குகள் எனும் தலைப்பில் மேடை நாடகங்களை நடத்துதல், சுவரொட்டிகளை ஒட்டுதல், போதைப்பொருள் பாவனையால் ஏற்படும் தீங்கை விபரித்து துண்டு பிரசுரம் விநியோகித்தல் போன்ற சமூக சேவைகளில் இளைஞர்கள் தங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் தமது சமூகத்திடையே போதைப்பொருள் பாவனையை அகற்றிவிட முடியும். போதைப் பொருளுக்கு எதிரான சட்டத்திட்டங்களை கடுமையாக்குவதும் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான ஒரு வழியாகும். பெற்றோர் தமது பிள்ளைகள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி விட்டார்கள் என அறிந்து கொண்டால் அவர்களை முற்றிலும் ஒதுக்கிவிடாமல் அவர்களை அரவணைத்து போதை பழக்கத்தால் ஏற்படும் பின் விளைவுகளை எடுத்து கூறி அவர்களை அப்பழக்கத்திலிருந்து அவர்களை சிறிது சிறிதாக வெளிக்கொணர வேண்டும். மேலும் மறுவாழ்வு நிலையங்களின் ஊடாக முறையான சிகிச்சை எடுத்துக் கொள்வதன் மூலமும் போதையிலிருந்து மீண்டு வர முடியும். அந்த வகையில் ஒவ்வொரு இளைஞனும் தன்னையும் தான் சார்ந்த சமூகத்தையும் போதைப்பொருள் பாவனையின் கெடுதியிலிருந்து பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும். மனித குலத்தின் ஆரோக்கியத்தையும் வளர்ச்சியையும் பேணுவதற்கு முற்றிலும் போதைப்பொருள் பாவனையை தடுத்து எதிர்கால உலகின் சவால்களை வெற்றி கொள்ளும் ஆரோக்கியமான சமூகமாக மாற இளம் வயதினர் பாடுபட வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.